நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷோத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. ஒரு சந்தோஷமான ஒரு தினம், அத்தனை பேருக்கும் சந்தோஷ சௌபாக்கியம். அயோத்தியாங்கிற அந்த புண்ணிய பூமியில எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு பிற்பாடு பகவான் ராம பிரவேசம், ராமருக்கு கிரகப்பிரவேசம். 14 வருஷம் வனவாசத்துல இருந்த போது கூட பகவான் ஸ்ரீ ராமபிரான் அத்தனை பரிசிரமப்பட்டிருப்பாரான்னா தெரியல. சுவாமியினுடைய அனுகிரகம் எப்போ அனுகிரகம் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அப்ப அனுகிரகம் பண்ணுவார். எல்லா இடத்துலயும் பகவானுடைய அனுகிரகம் இருந்தாலும் பகவான பூர்ணமா சில இடங்கள்ல உணர முடிகிறது. அப்படி அற்புதமான ஒரு புண்ணிய பூமி ராம ஜென்ம பூமிங்கிற அயோத்தியா. அயோத்தி அயோத்தி அப்படிங்கிற அந்த சொல்லிற்கே என்ன பெருமை அப்படின்னால் யுத்தம் இல்லாத ஒரு நகரம் அப்படின்னு பேர். பகவான் ஸ்ரீ ராமபிரான் பரிபூர்ணமான அவதாரம். ராமாவதாரத்தை யாரெல்லாம் நினைக்கிறாரோ, ராம நாமாவை யார் ஜபிக்கிறாளோ அவளுக்கு பிறவியே இல்லாமல் ஆகிறது. காசி கஷேத்திரத்துல மறிக்கக்கூடிய ஒரு ஒரு ஜீவனுடைய வலது காதுல சாட்சாத் பரமேஸ்வரனே அவளுக்கு மோட்சத்தை அனுகிரகம் பண்ணி தரார் ராம தாரக மந்திரத்தை சொல்லி. தாரக மந்திரம் ராம என்கின்ற அந்த சொல் அவ்வளவு வாத்சல்யம், அவ்வளவு பெருமை, அவ்வளவு உயர்வு, அவ்வளவு உசத்தி. ராமபிரானுக்கு விஸ்வாமித்திரர் அன்னைக்கு அழைச்சுண்டு போய் தர்பையில படுக்க வச்சு காலையில சுப்பிரபாதம் பாடினாரே, அந்த சுப்பிரபாதம் உசத்தி. அதை விட குலசேகர ஆழ்வார் எடுத்துக்கிறார். மண்ணு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோள் மூடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேய் கண்ணினல் மாமதி பூடை சூழ் கண்ணபுரத்தன் கருமணியே என்னுடைய மன்னவனே இராகவனே தாலேலோ. பகவான ராத்திரி தூங்க பண்றதும் காலையில எழுப்புறதும் பகவானுக்கு என்கின்ற அந்த உரித்தான அந்த ஆனந்தம் பரிபக்குவம் பாரதம் முழுக்க எங்க காலையில பகவானை எழுப்புறதாக இருந்தாலும் கௌசல்யா சுப்ரஜாதான். திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையானுடைய சன்னதியா இருந்தாலும் விஸ்வாமித்திரர் இப்படி பாடி தூங்க வச்சு மறுநாள் காலையில எழுப்பின அந்த கௌசல்யா சுப்ரஜா தான். அப்பேற்பட்ட பகவான் ஸ்ரீராமன் குழந்தையான ஒரு ரூபத்தோட எப்படி தசரத சக்கரவர்த்தி அனுபவிச்சாரோ, தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய சிம்ஹாசனத்துல உட்கார்ந்துட்டு ராமபிரான ஹே ராமா அதை போய் தொட்டுட்டு வாம்பாராம். ராமர் இங்கேருந்து வாசப்படி வரைக்கும் ஓடுவாராம், பின்னழக பார்த்து ரசிப்பாராம். ராமர் அங்கேருந்து இப்படி முன்னாடி ஓடி வருவாராம், முன்னழக பார்த்து ரசிப்பாராம். அப்படி பகவான் ஸ்ரீ ராமபிரான் நமக்கு அனுகிரகம் பண்ண போறார். அழகான சிலாரூபமாக எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய பகவான ஒரு இடத்திலே குவித்து அழகான ஒரு ஆலயமாக, ராம் மந்திராக, ராமர் கோவிலாக அந்த இடத்துல நமக்கு உருவாக்கி தரப்போறது. எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய புண்ணியம். அத்தனை பேரும் அவாவாளுடைய கிரகத்துல அயோத்தியில கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நமக்கெல்லாம் புரியணுங்கிறதுக்காக பிராண பிரதிஷ்டை நடக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல எல்லாரும் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்ங்கிற தாரக மந்திரத்தை ஜபிச்சு நம்முடைய கிரகத்துல 5 தீபம் ஏத்தி, நிறைய எவ்வளவு நாளும் ஏத்தலாம், குறைஞ்சது 5வது ஏத்தி லோகம் சுபிட்சமா இருக்கணும், லோகத்துல பஞ்சமே வரப்படாது, ராம ராஜ்யம் நமக்கு அப்படியே அனுகிரகம் ஆகணும் அப்படின்னு அத்தனை பேரும் நம்ம பிரார்த்தனை பண்ணணும். ராம ஜனனமே உசத்தி. ராம ஜனனம் அப்படிங்கிறத லகுவா நடக்கல. தசரத சக்கரவர்த்தி எத்தனையோ வருஷத்துக்கு பிற்பாடு தனக்கு புத்திரன் இல்லை அப்படின்னு வசிஷ்டர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணி எழுந்துக்கிறதே, வசிஷ்டர் மந்திராட்சத்தை கொடுத்து நம்ம புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணலாம், அதற்கு சத்தான பாத்திரம் ரிஷ்யசங்கரங்கிறவரை போய் அழிச்சுட்டு வரணும்னாரா. ரிஷ்யசங்கர பூர்ணகும்பம் கொடுத்து தன்னுடைய கிரகத்துக்கு வரவழைச்சு சரயு நதிக்கரையில யாக வேதிகை அமைச்சு அந்த யாக வேதிகையில அழகாக விசேஷமாக புத்திரகாமேஷ்டி யாகத்திற்கு யஜ்ஞத்துக்கு வேண்டிய ரக்ஷாபந்தனம் பண்ணிட்டு தன்னுடைய திவ்யமான தர்மபத்திரிகள் கௌசல்யாவோட சுபத்திரையோட கைகேயியோட தசரத சக்கரவர்த்தி உட்கார்ந்துட்டு இருக்கிறதே அப்படியே ஆகுதிகள்லாம் மாறுது. சம்பூர்ணமான பூர்ணாகுதி ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல திவ்யமான ஒரு புருஷன் வரார். தங்கத்துல பானை இருக்கு, வெள்ளியினால மூடி போட்டு இருக்கு. யாரு இந்த புருஷன்? தசரத சக்கரவர்த்தி எழுந்து கைகூப்பி நமஸ்காரம் பண்றதே, நீங்கள் பண்ணின அந்த யஜ்ஞத்திற்கு உண்டான பலனை நான் கையிலே ஹவிசாக பிரசாதமாக திவ்யமான பாயசமாக கொண்டாந்திருக்கேன்னு தசரத சக்கரவர்த்தியினுடைய கரங்களிலே கொடுக்க, அவற்றை எடுத்து கௌசல்யாவுக்கு கொடுக்க, மீதமிருப்பதை மற்றவர்களுக்கு கொடுக்க, அவற்றிலே இருந்து உண்டான எம்பெருமான் பகவான் புனர்வசு நட்சத்திரத்துல சைத்திர மாதத்துல ஆவிர்பாவமாகக்கூடிய இந்த லோகத்தையே உத்தாரணம் பண்ணக்கூடிய ஜீவ புருஷனாக வசிஷ்ட மகரிஷி பார்த்து அனுபவித்து ராமா என்கின்ற அந்த திருநாமத்தை சுட்டி அப்பேற்பட்ட பகவான் ஸ்ரீராமபிரான் அழகான சிற்ப ரூபமாக பாலராமனாக நமக்கு அனுகிரகம் என்றார் அயோத்தியாபுரியில. எப்படி இந்த விக்கிரகம் அமைஞ்சிருக்குன்னா கிருஷ்ணசால கிராம விக்கிரகம். இந்த விக்கிரகம் ரொம்ப வருஷம் தபஸ் பண்ணிட்டு இருக்கேன். எங்கேயோ தான் இங்க வரப்போறேன், தான் இங்க வரப்போறேன், தான் இங்க வரப்போறேன்னு அந்த விக்கிரகமே தபஸ் பண்ணி அது உள்ளுக்குள்ள ராமன் வரான். எல்லா இடத்துலயும் ராமன், யாருக்கிட்ட இல்ல ராமன். யாரெல்லாம் ராமான்னு சொல்றாலும் அந்த ஜிக்வா நாக்குல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பாயசம் சாப்பிட்டோம்னா நாக்குல பட்டு உள்ள போன உடனே மறைஞ்சு விடும். ஆனா ராமநாமா சொன்னா என்னன்னா சொன்னவாளுக்கு சுகம், கெட்டவாளுக்கு சுகம். எந்த இடத்துல சொன்னாலும் அந்த இடத்துக்கு சுகம் அத்தனையும் பகவானுடைய நாமாவாகி இருக்கக்கூடிய ராமநாமா உசத்தி. ரெண்டே அக்ஷரம் ஜென்மாவே இல்லாமல் ஆக்கி விடுறது, கரையை கடக்க செய்யுது. அப்படி திவ்ய புருஷனான அந்த விக்கிரகத்தினுடைய அழகு ரெண்டே ரெண்டு ஹஸ்தம், அழகான திருமுக மண்டலம், மந்தகாசமான முகம், பறந்து பக்தர்களை கடாட்சிப்பதற்காக இருக்கக்கூடிய இரு நயனங்கள், தொட்டு பார்த்து அழகாக இடுப்பான ஒரு நாசி, சிரிப்பதனாலே கன்னத்தில் அழகாக குழி விடுகிறது, அது ஒரு அழகு. இவற்றோட மட்டுமல்லாமல் அந்த விக்கிரகத்தை சுற்றி படர்ந்து இருக்கக்கூடிய பிரதிஷ்டைக்கு முன்பாகவே சூரியனுடைய ஒளி படர்வதை போன்றிருக்கக்கூடிய ஒரு மின்னல், ஆகாயத்திலே இருந்த மின்னல் கொடி திருமேனியிலே படும். இந்த திருமேனி உலகத்தையே ஜொலிக்க செய்கிறது, பிரம்மாண்டத்தையே ஜொலிக்க செய்வதை போட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமாக தானே தானே உவந்த ஒரு திருமேனியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு கோலம். ஒரு கையிலே பார்த்தால் ராம கோதண்டம், மற்றொரு கையிலே தனுசு, இரண்டும் பக்தர்களை அபயப்பிரதானம் செய்வதற்காக அழகாக ஏற்பட்ட திவ்யமான திருமேனி, பஞ்சகஜம், நாபியிலே தொப்புள். அத்தனை பேருக்கும் நான் தான் இவ்வுலகத்தை படைத்தேன், காத்தேன், அழித்தேன், அருளினேன், எல்லாம் நானே என்பதை காண்பிப்பதற்காக தொப்புள் தெரிவதற்கு உண்டான ஒரு தரிசனம், திவ்யமான திருவடி பர்யந்தம் நாம் கண்டு அனுபவிப்பதற்கு உண்டான திவ்ய திருமேனி பார்த்து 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 அத்தனை அழகா என்று வியந்து நாம் நிற்கக்கூடிய நிலையிலே அந்த ராம விக்கிரகம், ராம பகவான் அயோத்தி 161 அடி கோபுரத்தினுடைய கர்ப்ப கிரகத்தினுடைய மத்தியத்தில அழகான பீடத்தில பஞ்சாசன வேதிகையில எம்பெருமான் பகவான் ஸ்ரீ ராமபிரான் எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய திவ்ய மங்கள விக்கிரகம். அழகாக சொல்கிறோம். ராமாஜ ராம பத்ராஜ ராம வேதசே ரகுநாதாஜ நாதாஜ சீதாஜா பதஜே நமஹா. மந்திரம் கூட சொல்லுவதற்கு மிரளுகிறது. காரணம், ராமனை பார்த்து வியந்த ஆச்சரியத்திலே தன்னை மறந்த அந்த நிலையிலேயே அந்த திருவாச்சியை கவனிச்சு பார்த்தா தெரியும். திருவாச்சியினுடைய மேல்புறத்திலே இருந்து நான் தான் பரவாசுதேவன், தேவலோகத்திலே இருந்து ஏன் வைகுண்டத்திலே இருந்து தானே தன்னுடைய உருவத்தை செதுக்கிக் கொண்டே என்பதை சொல்வதை போன்றிருக்கக்கூடிய திருக்கோலத்தோடு பரவாசுதேவன். பகவானுடைய கரங்களிலே இருக்கக்கூடிய சங்கு சக்கரம் கதை பத்மம், அதற்கு மேல் ஒரு புறத்திலே பிரணவம், ஒரு புறத்திலே ஸ்வஸ்திகா, அதையும் தாண்டினால் ஒரு புறத்திலே சிவபெருமான் மற்றும் ஒரு புறத்திலே பிரம்மா, அதற்கு கீழே பகவான் எடுத்த தசாவதாரங்கள். அந்த தசாவதாரங்கள் பூர்த்தியான உடனேயே கீழே கவனித்து பார்த்தால் தெரியும் கருட பகவான் ஹனுமான். அதற்கு கீழே காலங்களினால் கட்டுப்பட்ட நவகிரக பீடம், அவற்றிலே பகவான் நின்றிருக்கின்றான். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இவற்றை சுற்றி அமைத்திருக்கக்கூடிய அந்த திருமேனி நாம் கண்கொள்ளா காட்சியாக கவனித்து அனுபவித்து அருள் பெற்று ராமா என்கின்ற தாரக மந்திரத்தை இருக்கும் இடத்திலேயே சொல்லி பகவானுடைய சரணத்திலே பத்திர புஷ்பத்தை சாற்றக்கூடிய மகத்தான ஒரு பேர் நம் அத்தனை பேருக்கும் பாரத தேசத்திலே பிறந்த அத்தனை பேருக்கும் உரித்தாக்கி தரப்படுகிறது. நம்முடைய வீட்டிலே நம்முடைய கிரகத்திலே கிரகப்பிரவேசமானால் என்ன பெருமை உண்டோ அப்பேறுபட்ட பெருமை அயோத்திக்கு வருகிறான் எம்பிரான் ராமபிரான் என்கின்ற அந்த சந்தோஷத்தோடு எம்பிரானை போற்றுவோம். அத்தனை பேரும் ராம தாரக மந்திரத்தை கூறுவோம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். தாரக மந்திரம் தாண்டச் செய்வது போற்றுவோம். எம்பெருமானுடைய சரணத்திலே பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். அத்தனை பேருக்கும் அனுகிரகம் செய்து தரக்கூடிய அயோத்திக்கு சென்று வழிபடுவோம். அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி அவந்திகா புரி துவாராவதி ஸ்டைவே சத்தைதா மோட்சதாயிகா என்று அயோத்தியை போற்றுவோம், கொண்டாடுவோம், அருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம்.